சார் ிதா ನಾವು இவத்துவிக்க சுமார் எல்லா நம்ம பால தூரம் இந்த நோடி மங்களூர் இந்த வந்தார் நம்ம மங்களூர் நோட் நான் டாவன் இந்த வந்தி குல்பர் தும்கூரு சிவமொக பள்ளாரி மைசூர் நாங்க சார் இது கழகம் பத்து மன பாலிகை நம் எல்லாம் பண்ணிட்டீங்க நம் எல்லாம் பண்ணித்த உதய ஏனாந்த இவத்தினமொத்த நியாய சிகே இவத்தேனோ சமாதானகர நமக்கு ஏதோ நியாய சே நமக்கு அந்த எல்லா நிலட்சி என்ன நமக்கு ஆகா நம்ம அசமாதான ஏனா நிறுது சம்பந்தப்பட்ட இலக்கை யாவது ஓடி உலக சேர்ச்சி யாரும் பண்ணல செட்டரி பண்ணல பிடி ஏற்பில் நம்ம நம்மளுக்கு அவரோட பத்து மானார பல்கார் யாரும் இது வந்து எம் பி முக்கிய ஆயுதர் பார்த்து உள்ளது பண்ணிக்க உள்ளது பிபிஎம் நான் அத்து மான பலிகோம் சம்பந்தப்பட்டு இலாக்கைய பிரதான காரிய வந்து நம்ம அட்லீஸ்ட் நம்ம மாணவிக்ஷ்டியில் வந்து நம்ம நோக்க நம்ம நோக்க நம்ம பந்துகள் அந்த பந்து அவெல்ல கேள் அவங்க முந்தே நம்ம நிர்வாக நம்ம நம்ம கேந்திர நான் முஷ்ர மா கண்டிப்பா முக்கியவாதது சர்வீது இஷ்ட சார் நிலைய ஆய்வ ஜாரி ಅದನ್ನ ಕೇವಲ ಸರ್ಕಾರಿ ನೌಕರಿ ಮಾಡಿ ಅದು ನಮ್ಗೆ ಹದಿನೈದು ಪರ್ಸೆಂಟ್ ಮೂಲ ಸ್ಥಳೀಯ ಮೂಲ ನಿಧಿಯಿಂದ ನಾವು ಕಣ್ಣು ಸುಮ್ಮನೆ ಆಯ್ತು ಅನ್ನೋ ಎಲ್ಲ ಆಯ್ತು ಆಮೇಲೆ ಸಿ ಎನ್ ಎರಡ್ ಸಾವಿರದ ಹನ್ನೊಂದು ಹದಿನೈದು ವರ್ಷ ಆದ್ರೆ ತಿದ್ದುಪಡಿ ಆಗಿಲ್ಲ ಮೂರು ವರ್ಷ ಒಂದ್ಸರಿ ತಿದ್ದುಪಡಿ ಆಗ್ಬೇಕು ತಿದ್ದುಪಡಿ ಇದ್ರೆ ಉದ್ಯೋಗಗಳು ಕ್ರಿಯೇಟ್ ಆಗುತ್ತೆ ಎಲ್ಲವೂ ಪದೋನ್ನ ಹಾಗೆ ಮತ್ತೆ ನೋಡಿ ಪ್ರತಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇಂತ ಪೌರಕಾರಿ ನೌಕರು ಕೆಲಸ ಇರ್ಬೋದು ಸತ್ತ ಬಣ ಕಿ ನಾಯಿ ಸಕಲ ತೆಗಿತಕ್ಕಂಥ ಕೆಲಸ ಮಾಡ್ತಕ್ಕಂಥ ಬಂಧು ಪೌರಕಾರ್ಮಿಕ ಬಂಧುಗಳು ಅಂತೇಳಿ ಕಾಯಿಲೆ ಮೊದಲೇ ಹೊಡೆದು ಕಾಯಿಲೆ ಅವರ ಟಚ್ ಅದು ಆದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ಜ್ಯೋತಿ ಸಂಜೀವನಿ ಯೋಜನೆ ಕಟ್ಟಿಲ್ಲ ಅದೇ ಸರ್ಕಾರಿ ನೌಕರಿ ಕೊಡ್ತಾರೆ ಸರ್ಕಾರಿ ನೌಕರಿ ಕೊಡ್ಲಿ ಅವರೆಲ್ಲ ನನ್ನ ಬಂದು ಅವ್ರ ಸೋದರೇ ಬೇರೆ ಯಾರಲ್ಲ ಅವರು ನಮ್ ಸಹೋದರೇ ಕೊಡಲಿ ಅದೇ ಸರ್ಕಾರ ಕೊಡೋದ ಪಕ್ಕ ಮಾಡಬೇಕಲ್ಲ ಅವರೇ ಮಾಡ್ಬಿಡ್ತಾನೆ ಅಂತ ಕೇಳಿದಾಗ ನಮ್ಮನ್ನ ಮೊದಲನೇದಾಗ ಸರ್ಕಾರ ಕೇಳಿದ್ರೆ ಇಡೀ ಎಲ್ಲ ಸ್ಥಳೀಯ ಸಂಸ್ಥೆ ಏನು ಅದ್ರ ನಾವೆಲ್ಲ ಈ ಏನು ಸಿಟಿ ಕಾರ್ಪೋರೇಷನ್ ಇರ್ಬೇಕು ಎಲ್ಲಾನು ಹತ್ತು ಸಮಯ ನಮ್ಮ ನಮ್ ಸರ್ಕಾರ ನೋಡುವಂತ ಪರಿಗಣಿಸ್ರಿ ಇದು ನನ್ನ ಮೊದಲನೇ ಒತ್ತಾಯ ಇಲ್ಲ ನಮ್ಗೆ ಖಂಡಿತ ನನ್ನ ಇಲ್ಲ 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 ಖಂಡಿತ ಬೆಂಬಲ ಕೊಡಿರಾಗ ನಾವು ಷಡಕ್ಷರಿಗೆ ನಮಗೆ ಗೊತ್ತಿರೋ ಸಾಥ್ ಕೊಡಿರ ಯಾಕಂದ್ರೆ ನಾವೇ ನಮ್ಮ ಯಾವುದೇ ಒಂದು ಓಲ್ಟಾಗ್ಲಿ ನಮ್ಮ ಮುಂಚೂಣಿಯಲ್ಲಿ ಬರ್ತಾರೆ ಸುಮ್ಮನೆ ಹೇಳಬಾರ್ದು ಬಗ್ಗೆ ಇವತ್ತು ಅನಿವಾರ್ಯ ಅವರೇ ಶಿವಮೊಗ್ಗದಲ್ಲಿ ಇದಾರಂತೆ ಅಲ್ಲಿ ಶಿವಮೊಗ್ಗದ ದಿವಸ ನಮ್ಮ ಶಿವಮೊಗ್ಗ ಮಹಾನಗರ ಪಾಲಿಕೆಗೆ ಹೋಗಿ ಅಲ್ಲಿ ನಾವು ಅವರೇ ನಿಂತ ಉದ್ಯಮವಾಗಿ ಒಂದು ನೈತಿಕ ಬೆಂಬಲ ಕೊಟ್ಟು ಮಾತಾಡಿ ಒಂದು ಬೆಂಬಲ ಇದೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಇಡೀ ನಮ್ಮ ರಾಜ್ಯ ಸರ್ಕಾರಿ ನೌಕರು ಎಲ್ಲರೂ ಮಹಾನಗರ ಪದಾಧಿಕಾರಿಗಳು ನೌಕರ ಅಧಿಕಾರಿಗಳಿಗೆ ನಾವು ಅಭಿನಂದನೆ ಸಲ್ಲಿಸ್ತೀವಿ सर वीणी याद संघटना शि आगंस असोस कटि वीन प्रश्न कटी पौर कार्यक्रम पौर कार्यक्रम அவர் எவ்வளோ கட்டினா அவர் தந்தை இது பௌர காரிகளோ எந்த கிடையாது சீட்டில் மழை அல்லது நம்ம கட்டினே இது ஆரையெல்லாம் சர்வ பார்த்த நீதி இது எல்லாத்தோ காரணம் இல்ல அதுக்காரக்கு தப்பிசா நம்ம முக்கியமே உச்சி இட் பௌர காரிகள் சாயி ஜன பௌர காரிக்னாய்வு மேலே அபாரி ண்டா கொ சர் நம் காரண்டி முடிவத்தை நடித்தே அந்த சர்வாங்க ண்டிக்கு நீங்க நடிவத்தை நடிதீங்க நமக்கு நீங்க முருகன் முடிக்கிட்டு ஏன் யா விசாரதுங்க நீங்க பிரணாக்கில் கொடி என் ரெண்டு படுத்து எம் கேஸ் பண்ணி யாரோ தனி எத்தல இன்னும் தனி இத்தன் கேஸ் நடுக்கல சார் நீங்க உதவிய எம் கேஸ் பிடிக்க யாரும் தனி இருத்து நீங்க பிரணா எலிக்கைல எம் கேஸ் நம் சார் ரூத்தி தவணை தவிர நீங்க எம் கேஸ் ரொம்ப அவே பின்ஷன் இது அதே தர நீங்க அழை பென்ஷன் கொடுக்க இல்லாங்க வத்தியுல்ல சார் சேவல் கவர்மெண்ட் சேவை சந்தை அனாதில் தான் மக்கள் பென்ஷன் ஜீவன கஷ்ட இது அவங்க பென்ஷன் கற்று நான் மக்கள் பென்ஷன் தந்தை தானே மக்கள் பீஜி தலைவ உதாரணம் குழா மாத்த நோட் இன்னும் பென்ஷன் எந்த அத்தி நேரம் அதுக்கு சர்க்கா ஓன சிம்பல் எல்லா தாலுக்கு வயசு ஜெல்லா மட்கு அனகாசரும் உருவாசி தர சரக்கி நோக்கி அரை சரீ நோக்கி சேலர் அந்த நான் நம்ம மக்கள் அந்த கால கூட சேர்க்கு சார் அவர் சார் கண்டிப்பாக சர்க்காக்க நோடி நான் சரியாக ஸ்பெண்டனை சாந்த கா நீன் நோட கத்த அவர் தரித்து சர்க்க இலாக்க முக்கிய காரியதர் யாராதே பரப்பித்து இவன் நம்ம நிலாக்கை சம்பந்தப்பட்ட இலாக்கை நோக்கி வந்திருந்த யாரே சில இலாக்கை காரியே நம்ம நம்ம நோட் யாரே பீடாப் ஆகல சார் பீத்தி நம்ம நான் பீத்தி ஆவார மாதிரி சார் மகா நம்ம படிக்கிற மன மைத்திரி கேஜிடி சிபிஎஃப் ಕೆ ಜಿ ಏನ್ ಏನ್ ಸರ್ ಕೆ ಜಿ ಡಿ ನಮ್ಗೆ ಏನು ಗ್ರೂಪ್ ಇನ್ಸೂರೆನ್ಸ್ ಸರ್ಕಾರಿ ನೌಕರಿಗೆ ಕೆ ಜಿ ಏಡಿ ಇದೆ ಅವ್ರೆಲ್ಲ ಐತೆ ಅವ್ರಿಗೆ ಐದು ಸಾವಿರ ಹತ್ತು ಸಾವಿರ ಹದ್ನೈದು ಸಾವಿರ ಅವರ ಹಣ ಮುಂದೆ ಇರ್ಕೆ ನನಗ್ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಮಾಡಿದೆ ಅಷ್ಟೇ ನಮ್ಮ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಖಂಡಿತ ಮೊನ್ನೆ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ ನೋಡ್ಬೇಕು ನಾನು ಖಂಡಿತ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ ನಾವು ಮುಂದೆ ನಾವು ಏನೋ ತೀರ್ಮಾನ ಮಾಡ್ತಿದ್ದೀವಿ ಎಲ್ಲ ಕುತ್ಕೊಂಡು ಎರಡೇ ಅಂತಿದ್ದೀವಿ ಬಾರ್ಟಿ ಬಾರಾಟದಲ್ಲಿ ಏನಾಗುತ್ತೆ ನೋಡಿ ನಮ್ಮ ಮುಂದೆ ಏನೋ ತರತೀವಿ